Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இன்றைய வானிலை குறித்து வெளியான முன்னறிவிப்பு. கொழும்பில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சிக்கிய பல பெண்கள். யாழில் பேருந்து தரிப்பிடத்தை மோதி தள்ளிய வாகனம், பயணித்தவர்கள் மாயம். ஜனாதிபதி அனுரவுடன் ஜூலி சங் இறுதி சந்திப்பு. நெல்லுக்கான விலை தொடர்பில் அரசின் முக்கிய அறிவிப்பு. தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து. பெண்ணை வாளால் தாக்கிய நபர் ஆயுதங்களுடன் கைது. இலங்கையில் சமீபத்திய வாரங்களில் பதிவான நிலச்சரிவுகள், வெளியான திடுக்கிடும் தகவல்கள். அனுரவின் யாழ் விஜயம், வடக்கில் சுவீகரிக்கப்படவுள்ள காணிகள். விரைவில் இலங்கை வரும் IMF பிரதிநிதிகள் குழு. தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் பல இடங்களில் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னலால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. கொழும்பின் புறநகர் பகுதியில் மசாஜ் நிலையங்கள் என்ற போர்வையில் நடத்தப்பட்ட 3 தகாத விடுதிகள் சுற்றி வளைக்கப்பட்டு 9 பெண்களும் 3 உரிமையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட 3 உரிமையாளர்களும் 9 பெண்களும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது 3 உரிமையாளர்களும் எதிர்வரும் 20ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர்.
9 பெண்களையும் தலா 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்கவும் சமூக நோய்களுக்கான மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துவதுடன் மருத்துவ அறிக்கையுடன் எதிர்வரும் 20ஆம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கிரிபத்கொட போலீசாருக்கு தலைமை நீதவான் உத்தரவிட்டார். ராகம, தெஹியோவிட்ட மற்றும் தெலிஞ்சவில ஆகிய இடங்களைச் சேர்ந்த 3 உரிமையாளர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். அத்துடன் மருதன் கடவள, ரத்தோட்டை, ரத்தினபுரி, கண்டி, பொலனறுவ, வாதுவ, பண்டாரவளை, கடவத்த மற்றும் ராகம ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 20 முதல் 46 வயதுக்குட்பட்ட 9 பெண்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். கடந்த 6ஆம் தேதி நீதிமன்றத்தில் இருந்து பெறப்பட்ட தேடுதல் உத்தரவின் பேரில் 3 தகாத விடுதிகளும் முற்றுகையிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் வேக கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் வீதியோரமாக இருந்த பஸ் நிலையத்துடன் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. எனினும் வாகனத்தில் பயணித்தவர்கள் தொடர்பில் தகவல் எதுவும் தெரியாத நிலையில் விபத்துக்குள்ளான வாகனத்தை போலீசார் எடுத்து சென்றுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் இருந்து பருத்தித்துறை நோக்கி வேகமாக பயணித்த வாகனம் நீர்வேலி கந்தசுவாமி கோவிலுக்கு அண்மித்த சந்தி பகுதியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து பஸ் நிலைய கட்டிடத்துடன் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த வாகனம் விபத்துக்குள்ளான நிலையில் காணப்படுவதாக கோப்பாய் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். அத்துடன் விபத்துக்குள்ளான வாகனத்தினையும் மீட்டு போலீஸ் நிலையம் எடுத்து சென்றுள்ளனர். வாகனம் தொடர்பிலும் வாகனத்தில் பயணம் செய்தவர்கள் தொடர்பிலும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக தனது ராஜதந்திர சேவையை நிறைவு செய்துவிட்டு ஜனவரி 16ஆம் தேதி புறப்படவுள்ள ஜூலி சங் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்போது ஜூலி சங் தனது பதவிக்காலத்தில் அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்துவதற்காக மேற்கொண்ட தொடர்ச்சியான முயற்சிகளை ஜனாதிபதி பாராட்டியுள்ளார். அத்துடன் டித்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துரிதமாக நிவாரணங்களை வழங்குவதற்காக அமெரிக்காவுடன் இணைந்து அவர் ஆற்றிய பங்களிப்பிற்கு ஜனாதிபதி தனது நன்றியையும் தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகளின் போது அவர் வழங்கிய விசேட ஆதரவிற்கும் ஜனாதிபதி பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். 2022 பிப்ரவரி மாதம் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக பதவியேற்ற ஜூலி சங் அமெரிக்கா மற்றும் இலங்கைக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளின் 75வது ஆண்டு நிறைவு உட்பட இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளின் பல முக்கிய மைல்கல்களில் தனது தலைமைத்துவத்தை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கம் எதிர்வரும் போகம் முதல் நெல் விலையை அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை விவசாய பிரதியமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அரிசி விலையில் அதிகரிப்பு ஏற்படாது எனவும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன சுட்டிக்காட்டினார். சம்பா மற்றும் கீரி சம்பா நெல் வகைகளின் விலைகளை அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிடுகின்றார். நெல் விலை திருத்தம் தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் விடயங்களை முன்வைத்துள்ளோம். எவ்வாறாயினும் அரிசி விலையில் அதிகரிப்பு ஏற்படாது எனவும் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன சுட்டிக்காட்டினார். நெல் விலை திருத்தம் தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் விடயங்களை முன்வைத்துள்ளோம். குறிப்பாக நாடு நெல் 120 ரூபாவாகவே நீடிக்கும். சம்பா நெல்லின் விலை 125 ரூபாவிலிருந்து 130 ரூபா வரை அதிகரிக்கப்படும். விவசாயிகளின் தரப்பை பொறுத்தவரை கீரி சம்பா 132 ரூபாவிலிருந்து 140 ரூபா வரை அதிகரிக்கப்படும் என்றார். ஏனைய ஆண்டுகளில் இக்கால பகுதியில் நாட்டில் அரிசி மாஃபியா செயற்பட்ட போதிலும் இந்த ஆண்டு இக்கால பகுதியில் அது இடம்பெறவில்லை என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன மேலும் தெரிவித்தார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் குருந்துகக கெத்கம மற்றும் வெளிப்பெண்ண நுழைவாயிலுக்கு இடையில் இன்று காலை லொரியும் பேருந்தும் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டன. இந்த விபத்து காரணமாக மாத்தறை நோக்கி கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. போக்குவரத்து தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாக தெற்கு அதிவேக நெடுஞ்சாலை கட்டுப்பாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளது. குற்ற செயல்களில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் துப்பாக்கியுடன் கோமாகம பிரிவு குற்ற புலனாய்வு பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் மாலபே தலகேன பகுதியில் கோமாகம பிரிவு குற்ற புலனாய்வு பணியக அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டு கோமாகம போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். நவம்பர் 14ஆம் தேதியன்று பொரளை பகுதியில் ஒரு பெண்ணை வாளால் தாக்கி பலத்த காயங்களை ஏற்படுத்திய குற்றத்தின் முக்கிய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். T-56 ரக துப்பாக்கி, வெடிமருந்துகள், 10 தோட்டாக்கள் மற்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட கையெறி குண்டு ஆகியவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் பொரளை பகுதியைச் சேர்ந்த 27 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. டித்வா சூறாவளியை தொடர்ந்து நடத்தப்பட்ட செயற்கைக்கோள் அடிப்படையிலான மதிப்பீடுகள் மூலம் சுமார் 4800 நிலச்சரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஆர்தர் சி கிளார்க் நவீன தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் குமாரி மீகக கொடுவா தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். டித்வா சூறாவளிக்கு பிறகு பெறப்பட்ட செயற்கைக்கோள் படங்கள் மற்றும் தரவுகள் விரிவான மண் சரிவு வரைபடத்தை மேற்கொள்ள பயன்படுத்தப்பட்டதாக பணிப்பாளர் நாயகம் மீகக கொட்டுவ குறிப்பிட்டுள்ளார். இந்த வரைபடங்களின் பகுப்பாய்வில் ஊடகங்கள் மூலம் இதுவரை அறிவிக்கப்பட்ட புள்ளி விவரங்களை விட உண்மையான நிலச்சரிவுகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகமாக இருப்பது தெரிய வந்துள்ளது என்று குறிப்பிட்டார். நாடு தழுவிய செயற்கைக்கோள் பட பகுப்பாய்வு நாடு முழுவதும் நிலச்சரிவுகளை முழுமையாக வரைபடமாக்க உதவியுள்ளது. இது நிலச்சரிவு சம்பவங்களின் மொத்த எண்ணிக்கை 4800 நெருங்கி வருவதை குறிக்கிறது என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. டித்வா சூறாவளியின் போதும் அதற்கு பின்னரும் எடுக்கப்பட்ட செயற்கைக்கோள் படங்களை பயன்படுத்தி நிலச்சரிவு வரைபடத்தை நாங்கள் மேற்கொண்டோம். இந்த வரைபடங்களின் அடிப்படையில் ஊடகங்கள் மூலம் தெரிவிக்கப்பட்டதை விட நிலச்சரிவுகளின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதை நாங்கள் அடையாளம் காண முடிந்தது. செயற்கைக்கோள் படங்கள் மூலம் 4800 நிலச்சரிவு சம்பவங்களை நாங்கள் அடையாளம் கண்டுள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 15ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கான பயணத்தை நிறைவு செய்த பின்னர் எழுவை தீவில் கடற்படையின் தேவைக்காக பொதுமக்களின் சுமார் 4 அரை பரப்பு காணியை சுவீகரிக்கும் அறிவித்தலை நில அளவை திணைக்களம் விடுத்துள்ளது. யாழ் ஊர்காவற்துறை பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட எழுவை தீவு இறங்குதுறைக்கு அருகாமையில் உள்ள கடற்படை முகாம் அமைந்துள்ள தனியார் காணியை இவ்வாறு சுவீகரிப்பதற்காக நில அளவை திணைக்களம் காணி உரிமையாளர்களுக்கு எழுத்து மூலம் அறிவித்தல் விடுத்துள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் காணி உரிமையாளர்களின் ஒருவரான தாயொருவர் கருத்து தெரிவிக்கையில், எமது காணியை 90ஆம் ஆண்டுகளின் பின்னர் கடற்படையினர் முகாம் அமைத்து தமது தேவைகளுக்காக பயன்படுத்தி வரும் நிலையில் எமது பூர்வீக காணியை இழந்து வாழ்ந்து வருகிறோம். தற்போது கடற்படையினர் பயன்படுத்தி வரும் காணியில் சிறிய வீடு ஒன்றை நாம் ஏற்கனவே கட்டி வாழ்ந்து வந்த நிலையில் சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக எமது சொந்த வீட்டுக்கு திரும்ப முடியாதவர்களாக உள்ளோம். எனது கணவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மகன் மனநலம் பாதிக்கப்பட்டவராக காணப்படுகிறார். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இவர்களை பராமரித்து வரும் நிலையில் கடற்படை அமைந்துள்ள எனது காணியின் ஒரு பகுதியை மீண்டும் பெற்றுத்தர வேண்டும். நான் பல காலமாக பல அரசு அதிகாரிகளிடம் எனது குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு கடற்படையினரிடமிருந்து எனது காணியை விடுவித்து தருமாறு பல தடவைகள் கோரிக்கை முன்வைத்தேன். எதுவும் நடந்ததில்லை. எனது பூர்வீக நிலத்தை கடற்படையினருக்கு கொடுப்பதற்கு தயாராக இல்லை. எனது குடும்ப நிலையை கருத்தில் கொண்டு யாழ் வரும் ஜனாதிபதி எனது காணியை எனக்கே பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு ஒன்று எதிர்வரும் 22ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தரவுள்ளதாக தொழிலமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படவுள்ள விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் 5வது மதிப்பாய்வு தொடர்பில் விவாதிக்கும் நோக்கில் குறித்த குழு இலங்கை வரவுள்ளது. விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் 5வது மதிப்பாய்வு நிறைவடைந்துள்ள நிலையில் அதனை அங்கீகரிப்பதற்காக கடந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி நிர்வாக குழு கூட திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் இலங்கையின் விரைவான நிதியுதவிக்கான கோரிக்கை காரணமாக குறித்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது.
இலங்கை அரசாங்கத்தால் அண்மையில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இடைக்கால பட்ஜெட் தொடர்பில் குறித்த குழுவினர் கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளதாக பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Tamil Oli ஒரே பார்வையில் இன்றைய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழொலி யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.